என்கிற இயற்தமிழை, மேடைத்தமிழ் என்கிற இயற்தமிழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளின் இறுதி வரையில் ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு மதுரை வளர்த்தது போல் தமிழ்நாட்டின் எந்த நகரமும் வளர்க்கவில்லை. எப்படி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டோ, அதே போல இயற்றமிழை வீதி தோறும் தெருக்கள் தோறும் மேடையிட்டு வளர்த்த பெருமை தமிழுக்கு உண்டென்றால், மதுரைக்கு உண்டென்றால், அந்த நிகழ்ச்சிகளுக்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டு பொருள் கொடுத்து நேரம் கொடுத்த பெருமைக்குரியவர்கள் மதுரை மக்கள். சங்கம் வளர்த்த மதுரை என்று ஏன் சொல்கிறோம்? அது சமத்துவத்தின் அடையாளமான மதுரை. பெருமாள் கோவில் மதுரையில் எங்கே இருக்கிறது? பெரியார் பேருந்து நிலையத்திற்கு பக்கத்திலே இருக்கிறது. பெரியார் பேருந்து நிலையமும் பெருமாள் கோவிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பதுதான் இந்தியாவின் சிறப்பு, தமிழ்நாட்டின் சிறப்பு. பெரியார் பேருந்து நிலையத்திற்கு பக்கத்திலே இருக்கிற அந்த பெருமாளுக்கு கூடலழகர் பெருமாள் என்று பெயர். பெருமாள் மூன்று விதங்களில் காட்சி அளிக்கிறார். சில திருத்தலங்களில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி அளிப்பார். திருப்பதி, இப்படி பல ஊர்களை சொல்லலாம். சில ஊர்களில் கிடந்த நிலையில் காட்சி அளிப்பார். ஸ்ரீரங்கம். மூன்று நிலைகளில் திருமால் காட்சி அளிக்கிறார். நின்று, கிடந்து, இருந்து காட்சி அளிக்கிற திருத்தலங்கள் உண்டு. அதில் பெரும்பான்மையான தலங்களில் பெருமாள் ஒன்று நின்று கொண்டிருப்பார், இல்லாவிட்டால் கிடந்திருப்பார் அல்லது படுத்து கிடப்பார். சயன திருக்கோலத்திலும் நின்ற திருக்கோலத்திலும் இருக்கிற திருமால் அமர்ந்த திருத்த கோலத்தில் இருக்கும் பழமையான திருத்தலங்களில் ஒன்று மதுரை. மதுரையிலே மட்டும்தான் அவர் நின்றிருக்கவில்லை, கிடந்திருக்கவில்லை, அமர்ந்திருக்கிறார். எல்லா ஊரிலும் நின்றும் கிடந்தும் அருள் பாலிக்கும் நீர் எதற்காக மதுரையிலே மட்டும் இருந்து அருள் பாலிக்கிறீர் என்று ஒரு புலவன் கேட்டபோது திருமால் சொன்னாராம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் கிடந்து தமிழ் கேட்டால் தமிழுக்கு மரியாதை இல்லை என்பதாலும், நின்று தமிழ் கேட்டால் எனக்கு கால் வலிக்கும் என்பதாலும் நானே இருந்து தமிழ் கேட்ட திருத்தலம் என்ற பெருமைக்குரிய நகரம் மதுரை. அது மட்டுமில்லை, உலகத்தில் எல்லா தெய்வங்களும் மனிதர்களை வாழ்த்துவதாகத்தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில தான் தெய்வங்களுக்கு பின்னாலே மனிதர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். தெய்வம் நம்மை வாழ்த்தும் என்ற நம்பிக்கையிலே தான்.
தெய்வங்கள் தான் மனிதர்களை வாழ்த்தும் என்பது எல்லா சமயங்களுக்குமான நம்பிக்கை. ஆனால் மனிதன் தெய்வத்தை வாழ்த்திய ஒரு திருத்தலம் உண்டென்றால் அது மதுரை தான். அதுவும் அதே கோவில்தான். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று திருமாலையே வாழ்க என்று, ஏன் நேர்மையாக சொன்னால் தெய்வத்தையே வாழ்க என்று வாழ்த்திய ஒரு மொழி உலகத்தில் உண்டென்றால் அமிழ்து மினிய நம் தமிழ் மொழி தவிர வேறு மொழி இல்லை. அத்தகைய சிறப்புடைய மதுரையில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறேன். இந்த நல்வாய்ப்பிற்காக பப்பாசிக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு, என் அருமை நண்பர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு, இதோ வரவேற்புரை ஆற்றிய அருமை நண்பர் சக்திவேல் அவர்களுக்கு, முபாரக் அவர்களுக்கு, என்னோடு இணைந்து பேசிய எஸ்எல்பி அவர்களுக்கு, என இந்த அரங்கில் கூடியிருக்கிற உங்களில் பலரை பெயர் சொல்லி நான் அழைக்க முடியும் என்றாலும் கூட நான் அறிந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் தலை தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் மதுரையில் உங்களோடு பேசுகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு தலைப்பை பற்றி அவர் பேசும்போது சொன்னார். நான் முதலில் காந்தியும் வள்ளலாரும் என்று தலைப்பு கொடுத்தேன். காந்தியும் வள்ளலாரும் என்று தலைப்பு கொடுத்த போது அது காந்தி பிறந்த மாதம் என்பது ஒன்று, அக்டோபர். வள்ளலார் என்பது அவரது இருநூறாவது ஆண்டு விழா என்பதால். பிறகு நேரடியாக காந்தியும் வள்ளலாரும் என்று அவர்கள் பெயர்களில் தலைப்பை தராமல் அவர்கள் முன்வைத்த தத்துவங்களின் அடிப்படையில் தலைப்பை மாற்றலாம் என்று தீர்மானித்து அருட்பெருஞ்சோதியும் அகிம்சையும் என்று தலைப்பை மாற்றினேன். மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு மாற்றிவிட்டார்கள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற வள்ளல் பெருமானின் கோட்பாட்டையும், எதிரியாக இருந்தாலும் எவருக்கும் தீங்கு செய்யாத காந்தியின் அகிம்சையையும் பற்றி பேசுவதற்கு முன்பு அவர்கள் பேச முன்வந்த அவர்கள் முன்வைத்த செய்திகளை உணர்ந்து கொள்வதற்காக சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். சமரச சுத்த சன்மார்க்கம் என்கிற அருள் நெறியை வள்ளல் பெருமான் பேசினார் என்ற போதிலும் வேதங்களை கடந்து, புராணங்களை கடந்து, சடங்குகளை கடந்து, நான் சொன்ன வார்த்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வேதங்களை கடந்து, புராணங்களை கடந்து, சடங்குகளை கடந்து, உருவ வழிபாட்டை கடந்து எல்லா தெய்வங்களும் ஒன்று என்கிற ஒளியை வணங்கும் உயர்ந்த இடத்திற்கு வள்ளலார் உயர்ந்திருந்தார். தன் இளமை காலத்தில் சைவர்களின் சின்னமான திருநீறு அணிந்த கோலத்தில் வள்ளலாரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஆறாம் திருமுறைக்கு பிறகான தன் வாழ்நாளில் அவர் அந்த சின்னங்களை கூட தவிர்த்து விட்டார். சின்னங்கள் கூட தன்னை அடையாளப்படுத்தும் என்பதால் ஒரு சின்னத்திற்குள் சிறைப்பட்டு விடாமல் சின்னங்களையும் மதங்களையும் சாதிகளையும் தாண்டிய ஒரு நிலையை வள்ளல் பெருமான் அடைந்தார். அப்படி அடைவதற்கு ஆதாரமாக இருந்த உணர்வு எது என்பது இப்போது நாம் பேச தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. உங்களுக்கு தெரியும், நண்பர் எஸ் எல் பி பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேலிலும் நடக்கிற சண்டையை பற்றி சொன்னார். இஸ்ரேல் யூதர்களின் பூமி அல்ல, அவர்கள் அந்த இடத்திற்கு பிழைக்க வந்தவர்கள். ஆமா, படுக்க இடம் கேட்டு வந்த நரி கிடைக்கு இரண்டு ஆடு கேட்கிறது. அதுதான் இன்றைக்கு பழமொழி ஊர. படுக்க இடம் கொடுத்தால் நரி கிடைக்கு இரண்டு ஆடு கேட்கும் என்பார்கள். நாஜிக்களால் ஜெர்மனியிலிருந்து துரத்தப்பட்டு உலகமெங்கும் சிதறி போனார்கள் யூதர்கள். உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு செய்தி சொல்கிறேன். யூதர்கள் சிதறுண்டு போன நாட்களில் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவிற்கும் யூதர்கள் வந்தார்கள். இன்றைக்கும் யூதர்கள் இந்தியாவின் சில பகுதிகளிலே வாழ்கிறார்கள். எல்லா மதத்தவரும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு மண்ணாக இந்தியா எப்போதும் இருக்க வேண்டும் என்பது இந்தியர்களின் விருப்பம். ஆமா, இந்தியர்களாக இருப்பதாக காட்டிக்கொள்கிறவர்களின் விருப்பம் அதுவாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்தியர்களின் விருப்பம் என்பது எல்லோருக்கும் ஏற்ற மண்ணாக இருக்க வேண்டும் என்பது. பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடக்கிற அதே காலகட்டத்தில் ஐரோப்பாவில் ருஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் யுத்தம் நடக்கிறது. அந்த போர்க்களத்திற்கு நான் உங்களை அழைத்து போக விரும்புகிறேன். வள்ளல் பெருமானுக்கும் காந்திக்கும் உக்ரைனில் நடக்கிற யுத்தத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் யோசிக்கலாம். எல்லா விதமான யுத்தங்களுக்கும் எதிராக இருந்தவர் காந்தி. ஆயுதம் தாங்கிய எந்த வகையான அடக்குமுறையையும் காந்தி ஆதரிக்கவில்லை. அகிம்சையை தான் வலியுறுத்தினார். காந்தியின் வழியில் ருஷி ருஷ்யாவும் உக்ரைனும் நின்றிருந்தால் இன்றைக்கு அங்கே போர் நிகழ்ந்திருக்காது. இப்போது போர் நடக்கிறது. ருஷ்ய யுக்ரேனிய எல்லையில் ருஷ்ய விமானங்கள் குண்டுகளை வீசி தாக்குகின்றன. நான் கூடியிருக்கிற பெருமக்களை மிகுந்த பணிவோடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். எங்கோ ஒரு இடத்தில், எங்கோ ஒரு கண்டத்தில், எங்கோ தொலை தூரத்தில் ஒருவருக்கு நடக்கும் துன்பத்தை எங்கோ ஒரு இடத்தில் எங்கோ ஒருவருக்கு நடக்கும் துன்பமாக ஒருபோதும் கருதாதீர்கள்.
பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதும் பண்பு மனிதனுக்கு வேண்டும். குறைந்தபட்சம் இந்த செய்தியை கேட்கிற போதாவது அந்த உணர்வுக்கு ஆட்பட்டு நீங்கள் கேட்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நகரம், அது ருஷ்ய யுக்ரேனிய எல்லையில் இருக்கிறது. குண்டு வீச்சில் அந்த நகரம் தரைமட்டமாகிவிட்டது. மூன்று நாட்களுக்கு பிறகு, அந்த நகரம் தரைமட்டமான மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு சர்வதேச புகைப்படக்காரர் அந்த போரின் இடிபாடுகளை புகைப்படம் எடுப்பதற்காக அந்த நகரத்திற்குள் போகிறார். அது ஒரு சிறிய நகரம். நகரத்திற்குள் போகிறார். எவரும் இல்லை. பெரும்பாலும் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். உயிர் பிழைத்தவர்கள் அந்த இடத்தை விட்டு அகன்று வேறு பகுதிகளுக்கு போய்விட்டார்கள். இடிபாடுகளும் புழுதியும் யுத்தம் உண்டாக்கிய வெறுமையும் அதனால் ஏற்பட்ட மயான அமைதியும் நிலவுகிற சூழலில் அவைகளை புகைப்படம் எடுத்துக்கொண்டே அந்த புகைப்பட கலைஞன் உள்ளே போகிறான். தற்செயலாக அவன் காதில் அழுகுரல் கேட்கிறது. யாருமற்ற எல்லோரும் இடம்பெயர்ந்து போய்விடுப்பார்கள் என்று நம்பிய இந்த இடத்தில் எங்கிருந்து ஒரு அழுகுரல் கேட்கிறது என்று அழுகுரல் வந்த திசையை நோக்கி அந்த புகைப்பட கலைஞன் போகிறான். அவன் தேடலில் நான்கு ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு இடிந்து கிடக்கிற கட்டிடங்களின் குவியலுக்கு பின்புறத்தில் ஒரு பத்து வயது பெண் குழந்தை உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். குழந்தையின் உடம்பெல்லாம் புழுதி, மண், அழுக்கு படிந்த, பார்ப்பதற்கு பொறுக்காத தோற்றத்தில் குழந்தை அழுது கொண்டிருக்கிறாள். குழந்தைக்கு அருகே இவன் போக ஆரம்பிக்கிறான். ஒரு அந்நியனை பார்த்த மாத்திரத்தில் குழந்தை இன்னும் கொஞ்சம் பெரும் குரல் எடுத்து அழுகிறாள். பத்து வயது குழந்தை. குழந்தை பெரும் குரல் எடுத்து அழுகவும் குழந்தைக்கு அருகே போகாமல் பத்தடி தூரத்தில் தள்ளி நின்று கொண்டு அவன் அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறான், Are you Russian or Ukrainian என்று கேட்கிறான். ஏனெனில் அந்த இடம் ருஷ்ய யுக்ரேனிய எல்லையில் இருக்கிற இடம். யுத்தத்திற்கு முன்பு உக்ரைனிலும் ருஷ்யர்கள் இருந்தார்கள், உக்ரைனிலும் ருஷ்யர்கள் இருந்தார்கள், ருஷ்யாவிலும் யார் இருந்தா? உக்ரேனியர்கள் இருந்தார்கள். எனவே இப்போது இங்கே நிற்கிற குழந்தை ருஷ்ய குழந்தையா யுக்ரேனிய குழந்தையா என்று அவனுக்கு தெரியாது. தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் கேட்கிறான், Are you Russian or Ukrainian என்று கேட்கிறான்.
குழந்தை பதில் சொல்லவில்லை. குழந்தை தொடர்ந்து அழுகிறது. குழந்தையின் கண்ணீரை கட்டுப்படுத்துவதற்கு அவன் எடுத்த எந்த முயற்சியும் பலனளிக்கவில்லை. அவன் திரும்ப திரும்ப குழந்தையிடத்தில் are you Russian Ukrainian என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறான். குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. இப்போது அவனே ஊகிக்கிறான், ஒருவேளை இந்த கேள்விக்கு விடை சொல்ல குழந்தை அஞ்சுகிறதோ, ஒருவேளை நான் உக்ரைனாக இருந்தால், குழந்தை ருஷ்ய குழந்தையாக இருந்தால், அல்லது நான் உக்ரைனியனாக இருந்து குழந்தை ருஷ்ய குழந்தையாக இருந்தால், எப்படியோ வேறு வேறு தேசிய இனமாக இருந்தால் தீங்கு வரும் என்று அஞ்சி குழந்தை தன் இனத்தை வெளிப்படுத்துவதற்கு அஞ்சுகிறதோ என்று நம்பி, அதனால் ருஷ்யன் ஆ உக்ரேனியனா என்கிற கேள்வியை கேட்காமல் வேறு எந்த கேள்வியை கேட்கலாம் என்று அவனே மனதிற்குள் தனக்குள்ளே பேசி பார்த்து ஒரு முடிவுக்கு வருகிறான். உன் நாடு எது என்று கேட்பதை விடவும் பத்து வயதாகிற குழந்தைக்கு நிச்சயம் குழந்தை பருவத்திலே இருந்து கடவுள் நம்பிக்கையை அந்த குழந்தையின் பெற்றோர்கள் தந்திருப்பார்கள் இல்லையா? கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு குழந்தை வளர்க்கப்பட்டிருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. உடனே அவன் என்ன முடிவெடுத்தான்? குழந்தையின் நாடு எது, இனம் எது என்று கேட்பதை விடவும் குழந்தையின் மதம் எது என்று கேட்டால் குழந்தை பதில் சொல்லிவிடக்கூடும் என்று கொஞ்சம் நெருங்கி பக்கத்தில் போய் குழந்தையிடத்தில் கேட்டான், are you Christian or Muslim என்று கேட்டான். எனில் உக்ரைனிலும் ருஷ்யாவிலும் அதிகம் வாழ்வது கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தான். குழந்தை இந்த கேள்விக்கும் பதில் சொல்லவில்லை, அழுகிறான். அவனுக்கு சகிக்கவில்லை. ரொம்ப ஒரு கடந்த காலத்தில் ஒரு சினிமாவில் வசனம் கேட்டிருப்பீர்கள், சகிக்க முடியாதது எது? யார் சொன்னா? கை தட்டுங்க. என்ன, பேசுறவன் தான் பேசணும், கேட்க வர்றவங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு மனோபாவம் முதல்ல மாறணும். நீங்களும் பேசணும். நான் ரொம்ப பணிவாக சொல்றேன், இருக்கிற வரைக்கும் தான் பேச போறோம். நான் இருக்கிற வரைக்கும் சொல்றது இந்த கூட்டத்தை தான் சொல்றேன். நீங்க மொத்தமாகவே இருக்கிற வரைக்கும் நினைக்க வேண்டாம், இங்கே இருக்கிற வரைக்கும் தான் பேச போறோம். மொத்தமாகவே இருக்கிறத வச்சுக்கிட்டாலும் தப்பு இல்லை, இருக்கிற வரைக்கும் தான் பேச போறோம். போன பிறகு பேச போறோமா? போன பிறகு மற்றவங்க தான் பேச போறாங்க. போன பிறகு மற்றவங்க பேசுறதுன்னு நமக்கு தெரிய போதா? தெரியாது. நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினா, நான் சொந்த ஊர்க்காரங்க, உங்களுக்கு வேணால் அந்த ரகசியத்தை சொல்கிறேன். நான் நம்ம போன பிறகு என்ன பேசுவாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினா, எல்லா ஊருக்கும் நான் சொல்கிறது இல்லை, சொந்த ஊர்க்காரன்ட்ட மறைக்கக்கூடாது. எத்தனை மணிக்குன்னு கேட்பான், அது எல்லாரும் கேட்பான், எல்லாருக்கும் கேட்பான். அதனால் நம்ம செத்த பிறகு பாரதி கிருஷ்ணகுமார் போயிட்டாரு, நீங்கள் சொன்ன மாதிரி ஆவணப்பட இயக்குனர், எழுத்தாளர், அதெல்லாம் கிடையாது.
உயிர் போச்சுன்னா பாடி தான். ஆமாம், எப்போ இல்லை, அன்னைக்கே பட்டின சுவாமிகள் பாடிட்டு போயிட்டார். இறந்தானா பேர்தனை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரியன் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று பாடிவிட்டார்கள். எனவே வாழ்கிற காலத்திலேயே மனிதர்கள் உரையாடி கொள்ள வேண்டும். சகிக்க முடியாதது எது? இப்பவும் பாருங்க, ஒரு பத்து பேர் தான். ஆமா, சகிக்க முடியாதது எது? ஒரு குழந்தையின் அழுகை. நீ ருஷ்யனா உக்ரேனியனா என்ற கேள்விக்கு குழந்தையிடம் பதில் இல்லை. நீ கிறிஸ்தவனா முஸ்லீமா என்ற கேள்விக்கும் குழந்தையிடம் பதில் இல்லை. இப்போது குழந்தையின் மிக நெருக்கமாக அருங்கி போய் குழந்தைக்கு ஒரு சிறிய நம்பிக்கை வந்துவிட்டது. குழந்தையை அரவணைத்துக் கொண்டு இப்போது கேட்டான், my dear child, don't don't cry, don't cry. ஆனால் குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. Now you tell me, are you Christian or Muslim என்று பல முறை கேட்டதற்கு பிறகு மறுபடியும் குழந்தையின் அருகில் போய் கேட்டான். குழந்தை இப்போது பதில் சொன்னது, அழுதபடி கண்ணீரோடு சொன்னது, ஐ ஆம் ஹங்க்ரி. இந்த வலியை உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா என்பது என் கேள்வி. பசித்த குழந்தையின் இடத்திலே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அதன் மதம் எது என்பது அல்ல. பசித்த குழந்தையின் முன்பு உங்கள் ஜாதி செல்லாது. பசித்த குழந்தையின் முன்பு உங்கள் தேசபக்தி கூட செல்லுமா செல்லாதா? எதுவும் செல்லாது. காலஞ்சென்ற இந்தியாவின் பிரதமர், பெருமதிப்பிற்குரிய பிரதமர், பிரதமர் நாற்காலியை கைவிட்டதாலேயே பெருமை பெற்ற பிரதமர் வி பி சிங் சொன்னார், இந்த உலகத்திலேயே பசியை விட மதச்சார்பற்றது எதுவும் இல்லை என்றார். குழந்தை ருஷ்யன் இல்லை, யுக்ரேனியன் இல்லை, குழந்தை கிறிஸ்தவம் இல்லை, இஸ்லாம் இல்லை, பசித்த குழந்தை. I am hungry என்று அந்த குழந்தை சொன்னது. இப்போது குழந்தைக்கு தேவை பிரார்த்தனையா உணவா? இது இதை நீங்கள் உறக்க சொல்லாவிட்டால் நான் நான் முடிச்சுட்டு போயிடுறேன். இதை கூட சொல்லலைன்னா என்ன அவ்வளவு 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 தற்பெருமை என்னன்னு நான் கேட்கிறேன். பசித்த ஒரு குழந்தைக்கு தேவை பிரார்த்தனையா உணவா? பசித்த குழந்தைக்கு மட்டுமில்லை, பசித்த யாருக்கும் தேவைப்படுவது எது? இல்லாவிட்டால் விவேகானந்தர் சொல்லுவாரா? சொன்னார் விவேகானந்தர், பசியா இருக்கிறவனுக்கு உணவுதான் கடவுள்னு சொன்னார். என்ன பொருள் அது?
இதை ஒரு நாங்கள் சொன்னால் நாத்திகன் சொல்வதாக சொல்வார்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஆத்திகர் சர்வ மதங்களின் மகாநாட்டிலே பேசிவிட்டு வந்தவர் சொன்னார், பசியா இருக்கிறவனுக்கு உணவுதான் கடவுள். அந்த பசியை உணர்ந்து பசி தீர்க்கும் அன்னச்சாலையை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு துவங்கி வைத்த பெருமைக்குரியவர் வள்ளல் பெருமான்.